அரசு பேருந்தை தாக்கிய காட்டு யானை ஓவேலி மூலக்காட்டில் பீதி கிளப்பிய சம்பவம் காட்சிகள் வைரல், பொதுமக்கள் அச்சம். நீலகிரி ஓவேலி மூலக்காடு: நீலகிரி மலைப்பகுதியில் மனித வனவிலங்கு மோதல்கள் அடிக்கடி நடைபெறுவது புதியதல்ல. ஆனால் இன்று காலை ஓவேலி மூலக்காடு சாலையில் அரசு பேருந்தை திடீரென காட்டு யானை ஒன்று ஆவேசமாக தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பேருந்து வழக்கம் போல பயணிகளை ஏற்றிக் கொண்டு ஓவேலி மூலக்காடு சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போது அருகிலிருந்த காட்டிலிருந்து திடீரென ஒரு யானை சாலையில் பாய்ந்து வந்தது. பயணிகள் யானை சாலையில் நின்றுவிடும் என்று நினைத்த நேரத்தில் அது நேராக பேருந்தை நோக்கி விரைந்து வந்து தலையால் பேருந்தின் முன்பகுதியை மோதியது. இதில் பேருந்து அதிர்ந்தது. சில நொடிகள் குலுங்க பயணிகள் அலறி எழுந்தனர். ஓட்டுநர் உடனடியாக வாகனத்தை நிறுத்தி அனைவரையும் சமாதானப்படுத்தினார். சம்பவத்தை அங்கு சென்ற வழிப்போக்கர்கள் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். இந்த வீடியோவில் யானை திடீரென சாலையில் பாய்ந்து வந்து பேருந்தை தாக்கும் தருணமும், பயணிகள் பதற்றத்தில் அலறும் காட்சிகளும் தெளிவாக இடம்பெற்றுள்ளன. சில மணி நேரங்களிலேயே அந்த காட்சி வைரலாகி மாவட்டம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் பேருந்தின் முன்பகுதி சிறிது சேதமடைந்துள்ளது. ஒரு நொடி கூட உயிர் தப்புமா என்ற சந்தேகம் இருந்தது. யானை மீண்டும் தாக்குமோ என்று நாங்கள் பயந்துவிட்டோம் என பேருந்தில் பயணித்த ஒருவர் தனது அனுபவத்தை பகிர்ந்தார். காட்டு யானை தாக்கிய சம்பவம் அந்த பகுதி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் வாகனத்தில் பயணிப்பதற்கு இனி நிம்மதி இல்லை. எப்போது யானை பாய்ந்து வருமோ என்ற அச்சம் கொண்டிருக்கிறது என உள்ளூர் மக்கள் அச்சம் தெரிவித்தனர். மேலும் ஓவேலி, குன்னூர், கோத்தகிரி சாலைகளில் யானைகள் அடிக்கடி காணப்படும் நிலையில் இப்போது நேரடியாக பேருந்தையே தாக்கியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மூத்த சமூக ஆர்வலர்கள் யானைகள் மனித வாழ்விடங்களுக்குள் அடிக்கடி நுழைவது அவற்றின் வழக்கமான குடியேற்றம் சீர்குலைந்ததால் தான். சாலை பகுதிகளில் எச்சரிக்கை பலகைகள் வைக்க வேண்டும். கடந்த சில மாதங்கள் நீலகிரி மாவட்டத்தில் பல இடங்களில் யானைகள் சாலை தோண்டி வாகனங்களை திருடிய சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் நேரடியாக அரசு பேருந்தை தாக்கியிருப்பது அரிதான நிகழ்வாகும் என குறிப்பிட்டனர்.